மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா மழைக்குள்ளே நனைகிறீங்களோ? மழை பெய்து கொண்டு இருக்குது. விளையாடக்கூடாது, விளையாட வேணும். துன்பத்தை கொடுக்குற விளையாட்டுகள், ஆபத்தை கொடுக்குற விளையாட்டுகள், உங்களுக்கு வருத்தம் வருகின்ற விளையாட்டுகள் எல்லாம் விளையாடக்கூடாது. சரியா? உதாரணம், மலைக்குள்ளே போய் நின்று நனைகிறது, பிறகு தடுமல் பிடிச்சிடும், அது பிறகு தடுமல் கூடினா காய்ச்சல் வரும், பிறகு உங்களுடைய படிப்புகள் எல்லாம் வீணாக போயிடும். அடுத்த மாதம் இந்த மாதமே இந்த அரைவாசி நாளுக்கு வந்துட்டு, நேற்று தான் வருஷம் முடிஞ்ச மாதிரி இருந்தது, இந்த அரைவாசி மாதத்துக்கு வந்துட்டு 15ஆம் தேதி வரப்போகுது. என்ன இப்போ அரைவாசி மாதம் முடிஞ்சுது. அப்போ உங்களோட சோதனை கண்ணை மூடி முழிக்கிறதுக்கு வந்துடும். மார்ச் மாதம் என்ன 17ஆம் தேதி ஆக்கும். என்ன கவனமாக இருக்க வேணும், படிக்க வேணும். விளையாடி போய் மலைக்குள்ள நினைய ஆசை தான், சந்தோஷம்தான். இப்போ எக்ஸாம் எடுத்துட்டு மலைக்குள்ள நினைங்க. என்ன எக்ஸாம் எடுத்தோடனே மழை நின்றுமான்னு நினைக்கிறீங்களா? ஓகே, அடுத்த டிசம்பர் வரும் தானே. என்ன மலைக்குள்ள நின்று விளையாடலாம். என்ன இப்போ நீங்கள் வருத்தம் வந்து உங்களோட சோதனையை எடுக்க இல்லாமல் கெடுத்து விடும். என்ன பிள்ளைகள் என்ன? ஆகவே கவனமாக இருக்கணும். சரிதானே? அதேமாரி என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள் பிள்ளைகள் எல்லாருக்கும். என்ன புது வருட பொங்கல் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக பொங்கி என்ன சந்தோஷமாக சாப்பிட்டு எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுக்காக வேண்டி திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான், இந்த பட்டாசு வெடி கொளுத்துவது என்ன, கை கால் கவனம், மற்றவருக்கு தூக்கி எறிகிறது, வானங்களை இந்த புஷ்வானங்களை விட்டு மற்றவருடைய இதெல்லாம் வேண்டாம். சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் ஆபத்து, உங்களுக்கும் ஆபத்து, மற்றவருக்கும் ஆபத்து. வெடியல்லோ என்ன வெடியால் பிடிச்சு இறந்த கன பேர் இருக்கிறார்கள், உங்களை மாதிரி மாணவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே அவதானமாக கவனமாக என்ன வெடிக்கத்தான் வேணும், ஆனால் பாதுகாப்பாக கவனமாக என்ன சந்தோஷமாக இருக்க வேணும். நீங்கள் எல்லோரும் அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்த வேணும். அம்மா அப்பா தெய்வங்கள் என்ன என்ன சந்தோஷப்படுத்த வேணும். அவர்களை மனங்குளிர செய்வதற்கு நீங்கள் என்ன அவர்களை வருத்தாத குழப்படிகள் பண்ணலாம், வருத்தாதபடி. அதே நேரத்தில் என்ன நீங்கள் படிக்க வேணும். எல்லாரும் ஆசைப்படுறோம், நாங்கள் கூட உங்களோட முகம் எனக்கு நேரடியாக தெரியாவிட்டாலும் கற்பனையில் பார்ப்பேன். என்ன உங்களுக்கு ஆசை வழங்குவேன். எங்கள் எல்லோருடைய ஆசை என்ன, நீங்கள் படித்து பட்டங்களை பெற்று உயர்ந்த வாழ்க்கையில் வாழ வேணும். இதுதான் எங்களுடைய உங்கள்கிட்ட நாங்கள் குரு தட்சணைய ஆசிரியர்கள் கேட்பதும் இதுதான். நீங்கள் படித்து பெரிய பட்டங்களை பெற்று பெரிய ஆளாக வாழ்ந்து சந்தோஷமாக வாழ வேணும். அப்பா அம்மா கேட்குறதும் இது உங்கள்கிட்ட தான்.
என்ன ஆசையில் நாங்களுக்கு உங்கள்கிட்ட கேட்குற குருதட்சணை இன்னும் இன்னும் படித்து உயர்ந்த பட்டங்களை பெற்று வாழ்க்கையில் உயர்ந்து நில்லுங்கோ. இதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்கிற குருதட்சணை. என்னை காணாவிட்ட என்னை நீங்கள் பார்ப்பீங்கள், உங்களை நான் பார்க்கவில்லை. ஆனால் நான் கேட்குற உங்களோட குருதட்சணை என்னவா கேட்பேன்? இவ்வளோ நாளும் படிப்பிச்சதுக்கு என்னவா கேட்பேன்? நீங்கள் இன்னும் உயர்ந்து வர வேணும், உயர்ந்த பட்டங்களை பெற வேணும். சரியா மாணவ செல்வங்களே? என்ன ஓகே, படிக்கணும். என்ன நல்லா படிக்கணும். என்ன அதேமாரி நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நிறுத்துறதுங்கிற இல்லை, மூக்கம் விட்டு சாப்பிட்டுட்டு நல்ல சத்துள்ள சாப்பாடுகள் சாப்பிட்டு நிறைய படிங்க. சரியாக படித்து நல்ல ரிசார்ஸ் எடுக்கணும். மெய் எடுக்கிறதுலாம் இப்போ சுலபம். ஆனால் நீங்கள் படிக்க வேணும். படித்தா தான் நெய் எடுக்கலாம், சும்மாவே எடுக்க இயலாது. என்ன ஓகே. அப்போ இன்றைக்கு நாங்கள் புவியியலில் கடைசியை இன்றைக்கு முடிக்க போகிறோம். அதுக்கிடையால் இன்றைக்கு என்னென்ன உலகத்தில் நடக்கிறது என்பதை கட்டாயம் அறிஞ்சிருக்க வேண்டும். அதுவும் புவியியல் வரலாறு கற்கின்ற மாணவர்கள் கட்டாயம் அறிஞ்சிருக்க வேண்டிய விடயங்கள். இந்த உலகத்தில் என்ன நடந்தது? இப்போ நீங்கள் அமெரிக்காவில் கலிபோர்னியா, என்ன கலிபோர்னியாவில் என்ன நடந்தது? காட்டுத்தீ பரவியது. இந்த நாள் என்ன காட்டுத்தீ பரவி அங்கே 1,35,000 மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். 5 பேர். இப்போ நான் கேட்ட நியூஸ் நேற்று கேட்கல, முந்தின நாள் கேட்ட நியூஸ் நான் இன்னும் பார்க்கல. நேற்று என்ன நடந்ததுன்னு இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கல. நான் சேர் பார்க்காவிட்டாலும் நீங்கள் கட்டாயம் பார்த்துருக்க வேணும். ஏன்னா கேள்விக்கும் வரும் நிச்சயமாக. இயற்கை அனர்த்தங்கள்ல காட்டுத்தீ முக்கியமானது, கேள்விக்கு வரும் கட்டாயம். என்ன அப்போ நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ நடக்கிற விடயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு தான் கூடிய புள்ளிகள். என்ன ஆகவே எப்பவும் நியூஸ் என்ன ஊடகங்களை நீங்கள் ஊடகங்கள் என்னும் போது இந்த செய்தி ஊடகங்களை பயன்படுத்துவது. யூடியூப் எல்லாம் சும்மா நான் அடிக்கடி சொல்லுவேன், விளையாடுறது இல்லை, விளையாட்டுகள் கேம்ஸுகள் இல்லை வேறு எதுவும் பார்க்கறது இல்லை. ஏன்னா நல்ல விடயங்களை பார்த்து உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை பார்த்துக்கணும். ஆகவே கலிபோர்னியாவில் காட்டு தீ பரவி இருக்கிறது. சரியா? கவனமாக ஒரு 5 பேர், இது முந்தின நாள் நியூஸ், நான் பார்க்கல இப்போ எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, நானும் பார்த்து சொல்கிறேன். முந்தின நாள் வரை 5 பேர் இறந்திருக்கிறார்கள், 1,35,000 பேர் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். என்ன வீடுகள் எல்லாம் நிறைய அழிக்கப்பட்டிருக்கிறது. என்ன கிட்டத்தட்ட அதிகமான ஏக்கர் நிலங்கள் எரிஞ்சு சாம்பலாயிருக்கின்றன. கிட்டத்தட்ட நான் அதில் புள்ளிகள் எடுத்து வச்சிருந்தேன். நான் கலிபோர்னியாவில் 10 என்ன 10ஆம் தேதி ஒரு மாதம் 10ஆம் தேதி அளவில் இந்த நெருப்பு எரிய ஆரம்பித்தது. இதன்படி ஏறக்குறைய 1,37,000 பேர் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். சரியா? 5 பேர் இறந்திருக்கிறார்கள். சரியா பிள்ளைகள்? என்ன காற்று? இந்த காட்டு தீக்கு பேய் காற்று என்று பேர் வைத்திருக்கிறார்கள். இந்த காற்று தீ வேகமான காற்றினாலும் வறட்சியினாலும் நீர் பற்றாக்குறையினாலுமே இந்த காட்டுத்தீ ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. என்ன அப்போ நாங்கள் இயற்கை அனர்த்தங்களை பார்த்துருக்கிறோம். காட்டுத்தீ மிகவும் பொல்லாத அனர்த்தம் கூடியது. ஏனென்றால் அதை எரித்து சாம்பலாக்கிவிடும். என்ன அதை தடுப்பதும் மிகச் சிரமமானது. என்ன அப்போ காட்டுத்தீ ஏன் ஏற்படுது என்றால், ஒன்று சிலர் வேணுமென்று எரிப்பது, பிம்புக்காக கொண்டு இருப்பது. நீங்கள் குளப்படி மாதிரி செய்து பார்ப்போம், நீங்கள் சொல்ற இல்லையா, செய்து வாடா மச்சான் போவோம், வாடா மச்சான் இதுக்குள்ளே குளத்துக்குள்ளே நீந்தி பார்ப்போம், ஆற்றுக்குள்ளே நீந்தி பார்ப்போம், கல்லெறிஞ்சு பார்ப்போம், பாஞ்சு பார்ப்போம், இடெல்லாம் சோறு. அதே மாரி சிலர் என்ன செய்கிறது, செய்து பார்ப்போம், இந்த காட்டுத்தீயை நெருப்பை கொளுத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. அது எவ்வளோ ஆபத்தை விளைவிக்கும் என்று அவர்கள் யோசிப்பதில்லை. விசுமத்தனம் என்று சொல்வது என்ன. அப்போ சிலர் எரிக்கலாம், வேணுமென்று எரிக்கலாம், அல்லது வேறு தேவைகளுக்காக காடுகளை எரிக்கலாம், விவசாய நடவடிக்கைகளுக்காகவோ அல்லது வேறு தேவைகளுக்காக காடுகளை எரிக்கலாம். அது ஒரு குறிப்பிட்ட இடம்தான் எரிப்பார்கள், அது பிறகு அங்கால போக விட மாட்டார்கள். ஆனால் இது எல்லா இடமும் இல்லை, பரவும். என்ன மற்றது வந்து அபிவிருத்தி திட்டங்களுக்காக சில நேரம் வெட்டுவார்கள், வெட்டி என்னவற்றையும் வெட்டி இயலாதவற்றையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு எரிக்க முயல்வார்கள். ஏன்னா அபிவிருத்தி திட்டங்கள் நடவடிக்கைகளுக்காக அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொண்டு தான் பரவ விடாதபடி. என்ன இயற்கையாகவும் எரியும் பிள்ளைகள். எப்படி இயற்கையாகவும் வறட்சி கூடணுன்னே என்ன மரங்கள் எல்லாம் பட்டு போய்விடும், இறந்து போய்விடும், இல்லை பட்டு போய்விடும். அப்போ அப்படியான பட்டு போன மரங்கள் எல்லாம் வேகமான காற்றுகள் வீசும்போது ஒன்றே ஒன்று தேய்க்கும், உறைஞ்சிப்படும் ஒன்றே ஒன்று. அப்போ ஒன்றே ஒன்று உறைஞ்சிப்படும் போது அதில் இந்த உரசுதலால் ஏற்படுகின்ற வெப்ப அதிகரிப்பினால அது எரியும். ஏற்கனவே அது உலர்ந்து போய் இறந்து போயிருக்கிறது. என்ன இந்த மரம் பட்டு போகணுன்னு சொல்லுவாங்க, பட்டு போயிருக்கிறது. அந்த பட்டு போன ரெண்டு மரங்கள் தேய்க்கப்படும் போது அதில் ஏற்படுகின்ற சூட்டின் அதிகரிப்பின் காரணமாக அது தானாகவே பற்றி எரிய தொடங்கும். இப்போ நீங்கள் கல்லுகளை ரெண்டு அடிக்கும்போது கல்லை அடிக்கணும் நெருப்பு பற்றி எரியும். என்ன அதேமாதிரி மரங்கள் உரசப்படும் போதும் நெருப்பு பற்றி எரியும். எனவே இப்படி இந்த அப்போ வெப்ப அதிகரிப்பினால என்ன வறட்சி ஏற்பட்டு அந்த வறட்சியின் காரணமாக நீர் பற்றாக்குறை ஏற்பட்டு அதனால மரங்கள் பட்டு போய்விடும். பட்டு போன மரங்கள் தேய்படும் போது, காற்று தொடர்ந்து வீசும்போது தேய்படும் போது அது நெருப்பு உருவாக்கும், தீயாக மாறும், பற்றி எரியும். அதனாலேயும் எரியலாம். சரி, அப்ப இது என்னத்தால எரிந்தது என்று எங்களுக்கு நிச்சயமாக கூற முடியாது கலிபோர்னியாவில். ஆனால் பெரும்பாலும் இவ்வாறு தான் எரிந்திருக்கும் என்று சொல்லி அங்கத்திய ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். என்ன இந்த பேய்க்காற்று தொடர்ந்து வீசியதாம். என்ன அந்த பேய்க்காற்றுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள் பிள்ளைகள், காரா சஹானா, அந்த பேய்க்காற்று, அந்த காட்டு தீக்கு காரணமான பேய்க்காற்றுக்கு பேர் காரா சஹானா என்ற பேர் வச்சிருக்கிறார்கள் பிள்ளைகள். சனா, காரா சனா என்ற பேர் வச்சிருக்கிறார்கள். சரிதானே? இதன்படி அங்கு நிறைந்தளவு மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். 4.1 மில்லிமீட்டருக்கும் குறைவான நீர் கிடைக்க பெற்றதாகவும், டிசம்பர், நவம்பர், ஜனவரி மாதங்களில் கிடைக்கப்பெறுகின்ற மழை கிடைக்காததும், வழமையாக அங்கே வெப்ப அதிகரிப்பு ஏற்படும் போது இயற்கையாக மழை பெய்து அந்த வெப்பத்தை தணிப்பதுண்டு. அது எல்லா இடங்களிலும் இடம்பெறுவது. இந்த கலிபோர்னியா மேற்கு அமெரிக்க பக்கமாக என இங்கே இருக்கின்ற வெப்ப அதிகரிப்பை தணிக்கக்கூடியதாக டிசம்பர், நவம்பர், டிசம்பர் காலங்களில் மழை பெய்ய வேண்டும். மழை பெய்தால் அந்த கடும் வெப்பம் தணிக்கப்படும். ஆனால் இந்த வருடம் மழை பெய்வியல் குறைந்த மழை தான் பெய்திருக்கிறது. 4.1 மில்லிமீட்டருக்கும் குறைவான மழை பெய்ததுனால அங்கு வறட்சி அதிகமாகிருக்கிறது. நீர் பற்றாக்குறையும் இடம்பெற்றிருக்கிறது. எனவேதான் அதே நேரத்தில் வேகமான காற்றுக்களும் தொடர்ந்து வீசி இருக்கின்றது. அதான் இந்த பேய் காற்று அல்ல காரா சஹானா என்ற இந்த காற்றும் வீசி தான் இந்த தீப்பற்றி எரிதலுக்கு காரணமாக இருந்திருக்கிறது என்று கூறப்படுகின்றது. என்ன, இது பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை நாசமாக்கி இருக்கிறதாக கருதப்படுகின்றது. சரியா பிள்ளைகள், விளங்குதா? இப்ப அப்ப அமெரிக்காவுடைய மேற்கு பகுதி, அந்த கலிபோர்னிய பிரதேசம், லாஸ் ஏஞ்சல்ஸ், கலிபோர்னிய பிரதேசத்தில் இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ் இடம்தான் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது. இப்போ விளங்குது. இப்போ படத்தில் உங்களுக்கு குறித்து காட்ட வேணும் அமெரிக்காவோட மேற்கு பகுதி. அடுத்ததாக அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய மத்திய பகுதியிலையும் அமெரிக்காவுடைய கிழக்கு பகுதியிலையும், மத்திய பகுதியிலையும் அமெரிக்காவுடைய கிழக்கு பகுதியிலையும் பிள்ளைகள் கடுங்குளிர் பனிப்பொழிவு ஏற்பட்டிருந்தது. வருடம் காணாத பனிப்பொழிவு ஒன்று இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. அங்கேயும் 5 பேர் இருந்திருக்கிறார்கள். இது முந்தினாலேய நியூஸ். என்ன, அப்ப அமெரிக்காவுடைய மத்திய பகுதி கிழக்கு பகுதி வரை கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப கடும் குளிரினால அங்க 5 பேர் இறந்திருப்பதாகவும், என்ன அங்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிப்படைந்திருப்பதாகவும், ஏறக்குறைய 1,30,000 பேர், 1,30,000 பேர் அவர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் என இங்கு கூறப்படுகின்றது. இது விளங்குதா பிள்ளைகள்? சரியா? இப்ப இது விளங்குதோ? ஆகவே இங்கால வறட்சி, மேற்கு பக்கம் வறட்சி, அமெரிக்காவோட மத்திய பக்கமும் கிழக்கு பக்கமும் பனி பொழிவு. அப்ப இது என்னத்தை எதிரான காலநிலை, ரெண்டும் எதிர் எதிரான காலநிலை சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. அப்ப நான் முன்னுக்கு உங்களை இயற்கை அனர்த்தங்களை படிப்பிக்கும் போது ஞாபகம் இருக்கா பிள்ளைகள்? இப்படி திடீரென்று ஏற்படுகின்ற ஒரு காலநிலை மாற்றத்தை எல்னினோ என்று கூறுவோம் என்று கூறுகிறது. எல்னினோ என்ன இத்தாலியில் இடம்பெற்ற, ஸ்பெயினில் இடம்பெற்ற அந்த மீன்பிடியாளர்கள் வைத்த பேர் என்ன? நீண்ட காலமாக இருக்கின்ற இயல்பான காலநிலையை விட ஒரு மாற்றமான ஒரு காலநிலை நிலவும் போது அதை எல்னினோ என்று அழைப்பார்கள். விளங்குதா இப்ப? அப்ப இங்கேயும் ஒரு வித்தியாசமான வளமையாக நடக்கிறதான். வளமையாக இந்த மேற்கு பகுதிகளில் நெருப்பு எரிவது உண்டுதான். ஆனால் இது அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த காடு தீச்சுவாலை நெருப்பு எரிதல் இடம்பெற்றிருக்கிறது. என்ன அப்ப இது எல்னினோ பக்கமாக நாங்கள் சேர்க்கலாம். இதே நேரத்தில் அதற்கு எதிரானது என்ன? ஒன்று கடும் வெப்பத்தினால தீப்பற்றி எரிகிறது. அப்ப கடும் வெப்பத்துக்கு எதிரான என்ன? கடும் குளிர். அப்ப பனிப்பொழிவின் மூலம் மத்திய பகுதியிலையும் அமெரிக்காவுடைய கிழக்கு பகுதியிலையும் கடும் குளிர் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இந்த கடும் வெப்பத்துக்கு எதிர்மானது கடுங்குளிராகவே அதில் அப்படியான தன்மைகளை காலநிலை தன்மைகளை சொல்லி எல் நைனா. என்ன சொல்ற பிள்ளைகள்? எல் நைனா. அப்ப அமெரிக்காவில் இன்றைக்கு இடம்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கத்தால் எல் நினோவும் இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கு எதிராக எல் நைனா என்கின்ற காலநிலை மாற்றமும் இடம்பெற்றிருக்கிறது. இதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒன்றுக்கு எதிரான காலநிலை மாற்றம். இப்ப விளங்குதா? இப்ப சரியா? இப்ப ஓகே, இது நடைபெற்றிருக்கிறது. இதே நேரத்தில் நாங்கள் பார்த்தோம்டா பிள்ளைகள், நிலநடுக்கம் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு நான் சொன்னேன்னா நிலநடுக்கம் அதற்கு 2 நாளைக்கு முதல் திபேத்தில் பெரிய 7.1 ரிக்டர் அளவான நிலநடுக்கம் ஏற்பட்டு வீடுகள் எல்லாம் அதிர்ந்து விழுந்து என மக்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டனர். என இந்த விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சரியா? இப்ப விளங்குதா? இப்ப ஓகே. இதே நேரத்தில் நாங்கள் பார்க்கலாம், புதிய வைரஸ் காய்ச்சல் ஒன்றும் உருவாகி பரவி வருவதாகவும் அறியப்படுகின்றது. சீனாவில் தொடங்கி முதல் கொரோனா மாதிரி புதியதொரு வைரஸ் காய்ச்சல் இடம்பெற்று பரவி வருவதாகவும் அறியப்படுகின்றது. இலங்கையில் என்ன எலிக்காய்ச்சல், என்ன அதுவும் கூடுதலாக இந்த வடபகுதியில் பரவுவதாகவும் என்ன கவனமாக இருக்க சொல்லியும் மக்களுக்கு அறிவுறுத்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. என்ன அப்போ இந்த இதுகளை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும், அறிந்து வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய பரீட்சைக்கு நீங்கள் எழுதக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். விளங்குது இப்போ? ஓகே, இப்போ நாங்கள் பாடத்துக்கு வருவோமா பிள்ளைகள்? ஓகே, இப்போ பாடத்துக்கு வந்தோம்னா நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். கடைசி இதுக்கு வந்துட்டோம். இலங்கையின் பல்வேறு அபிவிருத்தி செயற்திட்டங்களில் என்ன இலங்கையை துரித அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும் என்பதற்காக இதுவரை பதவிக்கு வந்த அரசாங்கங்கள் எல்லாம் முயன்று வந்திருக்கின்றன. என்ன அப்போ பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டு என்ன நாட்டை அபிவிருத்தி பாதையில் இட்டுச் செல்வதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு இருக்கின்றன, எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த வகையில் பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் ரெண்டு பிரிவாக பிரித்து என கிராமம் நகரம் என்ற பிரிவாக பிரித்து அபிவிருத்தி பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. என சில அபிவிருத்தி திட்டம் கூடுதலாக முடிவுற்று இருக்கின்றன. அது இப்போ செயற்படுத்த அதனுடைய பயனை அடையக்கூடியதாக இப்போ அது இடம்பெற்று கொண்டு இருக்கின்றன. இந்த வகையில் நாங்கள் பார்த்து நாங்கள் கிராமத்தில் எடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களவை, நகரத்தில் எடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களவை என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் கடைசியாக பார்த்தது என்ன, இந்த புதிய கடை தொகுதிகளும் வாகன தரிப்பிடங்களும் பொது சேவை நிலையங்களுக்கு அருகில் வசதிகளை மேம்படுத்துதல் நாங்கள் பார்த்தோம். ஞாபகம் இருக்குதோ? இதெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் ஞாபகப்படுத்தி பார்க்க வேணும். அடிக்கடி ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தான் அது மனதில் நிலைத்து நிற்கும், மறக்கப்படாது. அவ்வாறு மனதில் இருப்பது நீங்கள் சோதனையை போய் ஹோலுக்குள்ளேருந்து கேள்வி பேப்பர் வாசிக்க விடை பட் பட்டண்டு வரும். அங்கேருந்து யோசிச்சு கொண்டு நேரத்தை போய் கொண்டு இருக்க தேவையில்லை. என்ன அப்போ நீங்கள் எல்லாரும் அடிக்கடி நினைச்சு மீட்டி மீட்டி பார்க்க வேண்டும், நினைச்சு பார்க்க வேண்டும். மறந்தால் திருப்பி காப்பி புத்தகங்களை எடுத்து திருப்பி அதை பார்க்க வேண்டும். என்ன அதை விட்டுட்டு படித்தது போதும் என்று போட்டு அதை பற்றி நினைக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் மறந்தே போய்விடும். சரியா பிள்ளைகள்? ஆகவே இந்த வகையில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பொதுச்சேவை நிலையங்களுக்கு அருகில் வசதிகளை மேம்படுத்தி முதல் கொரோனா மாதிரி புதியதொரு வைரஸ் காய்ச்சல் இடம்பெற்று பரவி வருவதாகவும் அறியப்படுகின்றது. இலங்கையில் என்ன எலிக்காய்ச்சல் என்ன அதுவும் கூடுதலாக இந்த வடபகுதியில் பரவுவதாகவும் என்ன கவனமாக இருக்க சொல்லியும் மக்களுக்கு அறிவுறுத்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. என்ன அப்போ இந்த இதுகளை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும், அறிந்து வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய பரீட்சைக்கு நீங்கள் எழுதக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். விளங்குது இப்போ? ஓகே, இப்போ நாங்கள் பாடத்துக்கு வருவோமா பிள்ளைகள்? ஓகே, இப்போ பாடத்துக்கு வந்தோம்னா நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். கடைசி இதுக்கு வந்துட்டோம். இலங்கையின் பல்வேறு அபிவிருத்தி செயற்திட்டங்களில் என்ன இலங்கையை துரித அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும் என்பதற்காக இதுவரை பதவிக்கு வந்த அரசாங்கங்கள் எல்லாம் முயன்று வந்திருக்கின்றன. என்ன அப்போ பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டு என்ன நாட்டை அபிவிருத்தி பாதையில் இட்டுச் செல்வதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு இருக்கின்றன, எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த வகையில் பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் ரெண்டு பிரிவாக பிரித்து என கிராமம் நகரம் என்ற பிரிவாக பிரித்து அபிவிருத்தி பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. என சில அபிவிருத்தி திட்டம் கூடுதலாக முடிவுற்று இருக்கின்றன. அது இப்போ செயற்படுத்த அதனுடைய பயனை அடையக்கூடியதாக இப்போ அது இடம்பெற்று கொண்டு இருக்கின்றன. இந்த வகையில் நாங்கள் பார்த்து நாங்கள் கிராமத்தில் எடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களவை, நகரத்தில் எடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களவை என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் கடைசியாக பார்த்தது என்ன, இந்த புதிய கடை தொகுதிகளும் வாகன தரிப்பிடங்களும் பொது சேவை நிலையங்களுக்கு அருகில் வசதிகளை மேம்படுத்துதல் நாங்கள் பார்த்தோம். ஞாபகம் இருக்குதோ? இதெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் ஞாபகப்படுத்தி பார்க்க வேணும். அடிக்கடி ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தான் அது மனதில் நிலைத்து நிற்கும், மறக்கப்படாது. அவ்வாறு மனதில் இருப்பது நீங்கள் சோதனையை போய் ஹாலுக்குள்ளேருந்து கேள்வி பேப்பர் வாசிக்க விடை பட் பட்டண்டு வரும். அங்கேருந்து யோசிச்சு கொண்டு நேரத்தை போய் கொண்டு இருக்க தேவையில்லை. என்ன அப்போ நீங்கள் எல்லாரும் அடிக்கடி நினைச்சு மீட்டி மீட்டி பார்க்க வேண்டும், நினைச்சு பார்க்க வேண்டும். மறந்தால் திருப்பி காப்பி புத்தகங்களை எடுத்து திருப்பி அதை பார்க்க வேண்டும். என்ன அதை விட்டுட்டு படித்தது போதும் என்று போட்டு அதை பற்றி நினைக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் மறந்தே போய்விடும். சரியா பிள்ளைகள்? ஆகவே இந்த வகையில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பொதுச்சேவை நிலையங்களுக்கு அருகில் வசதிகளை மேம்படுத்துதல் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் என்ன பொதுச்சேவை நிலையங்கள் என்றால் என்ன? மக்களுக்கு என்ன சேவைகளை வழங்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், அது எந்த இனமாக இருந்தாலுமே எந்த சாதியாக இருந்தாலுமே எல்லா மக்களுக்கும், இலங்கையில் வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் வழங்கப்படுகின்ற சேவை தான் பொதுச்சேவை. அது கூடுதலாக இலவசமாக வழங்கப்படும், கூடுதலாக இலவசமாக அல்லது குறைந்த விலையில் வழங்கப்படும், அல்லது குறைந்த விலையில் வழங்கப்படும். ஒன்று முற்றுமுழுதாக இலவசமாக இருக்கும் அல்லது குறைந்த விலையாக உள்ளதாக இருக்கும். என்ன இந்த வகையில் நாங்கள் பார்க்கறதுக்கு போனால் வைத்தியசாலை, மருத்துவ சேவைகள், என்ன சுகாதார மருத்துவ சேவைகளை வழங்குகின்ற அந்த பொதுச்சேவை என்ன இது ஒன்று. இப்போ சுகாதார மருத்துவ சேவைகள். என்ன அடுத்தது கல்வி சேவை. என்ன எல்லா மக்களும் படுக்கக்கூடியதாக இருக்கிற கல்வி சேவை. அடுத்தது போக்குவரத்து சேவை. உங்களுக்கு தெரியும், போக்குவரத்தில் அது சும்மா கொடுப்பதில்லை, குறைந்த விலையில். அரச போக்குவரத்து சேவைகள் எல்லாம் குறைந்த விலையில தான் நடைபெறுகின்றது மக்களுக்கு. என்ன போக்குவரத்து சேவை, இதே நேரத்தில் தபால் சேவை, தொலைத்தொடர்பு சேவை. என்ன இதே நேரத்தில் விளையாட்டுக்களை வழங்குகின்ற சேவைகள், பொழுதுபோக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அது விளையாட்டுகளாக இருக்கலாம், ஏனைய பொழுதுபோக்கு வசதிகளாக இருக்கலாம். என்ன ஒன்று இலவசமாக வழங்கப்படும் அல்லது குறைந்த விலையில் மக்கள் பயன்படுத்தக்கூடிய வழங்கப்படும். தனியார் டைம் இருக்கு, அது கூடிய விலை கொடுத்து நாங்கள் பண்ண அதுகளை நாங்கள் பொதுச்சேவைகள், மக்களுக்கு வழங்குகின்ற பொதுச்சேவைகள் என்று சொல்ல முடியாது. தனியார் சேவைகளை தனியாரும் போக்குவரத்து நடத்துகின்றனர், தனியாரும் இந்த பொழுதுபோக்கு வசதிகளை வைத்திருக்கின்றனர், கல்வியை வைத்திருக்கின்றனர், மருத்துவத்தை வைத்திருக்கின்றனர். ஆனால் அங்கு அதிக விலை கொடுத்து தான் இவற்றை பெற முடியும். ஆனால் அரசாங்கங்கள் எப்பொழுதும் மக்களுக்கு பயன்படக்கூடியதாக, மக்களுக்கு நலன் கொடுக்கக்கூடியதான சேவைகளை இலவசமாகவோ அல்லது குறைந்த விலையிலேயோ வழங்குகின்றன. விளங்குதா? அப்ப இந்த வகையில் இவ்வாறான இந்த சேவை கட்டடங்களுக்கு அருகில, அதில் சேவை நிலையங்களுக்கு அருகில ஏனைய வசதிகளை மேம்படுத்தி கொடுத்தல் ஒன்று இருக்க அல்லது புதுசாக கட்டி கொடுக்க வேண்டும். இப்போ மேம்படுத்துதல் என்னும்போது நிச்சயமாக ஏற்கனவே இருந்ததை இன்னும் தரம் வாய்ந்ததாகவும் வசதி படைத்ததாகவும் அதிகரித்தும் கொடுப்பது, அதுதான் மேம்படுத்துதல் என்று சொல்றது. சரிதானே? புதிதாக கட்டி கொடுப்பது மேம்படுத்துதலாக கூடுதலாக இரு வரலாம், ஆனால் கூடுதலாக இருக்காது. புதிதாக கட்டி கொடுப்பார்கள், எல்லா இடத்த புதிதாக அதுவும் மேம்படுத்துதல் தான். ஆனால் மிக பொருத்தமானது மேம்படுத்துகின்றால் இருப்பதை தரம் உயர்த்துவது, அதிகரிப்பது. என்ன அப்போ இந்த வகையில் நீங்கள் பார்க்க போனால் பொதுச்சேவைகள் வைத்தியசாலையோ, போக்குவரத்து சேவை, ரயிலாக இருக்கலாம், பஸ்ஸாக இருக்கலாம், போக்குவரத்து சேவைகளோ, கல்வி சேவைகளோ, அடுத்தது வந்து ஏனைய வழிபாட்டு தலங்களோ, என்ன வழிபாட்டு புனித வழிபாட்டு தலங்களாக இருக்கலாம், சாதாரண வழிபாட்டு தலங்களாக இருக்கலாம். என்ன பாதுகாப்போ, போலீஸ் இராணுவம் போன்ற இந்த பாதுகாப்பு சேவைகளோ, தொலைத்தொடர்பு சேவைகளோ, இவையெல்லாம் பொது சேவைகள் தான், மக்களுக்கு வழங்கப்படுகின்ற பொது சேவைகள். இந்த சேவை நிலையங்கள் இருந்தால் அந்த சேவை நிலையங்களுக்கு அருகே இருக்கு கட்டடங்கள் இருக்கு, நிச்சயமாக இருக்கும். மக்கள் வந்து பல்வேறு தேவைகளையும் பெறக்கூடியது. அப்போ பாடசாலையாக இருந்தால் நிச்சயமாக அந்த பாடசாலையை சுற்றி என்ன இருக்கும்? புக் ஷாப்ஸ்கள் இருக்கும், காகித இதுகள் பெறக்கூடியதா மக்கள் மாணவர்கள் கோப்பி புத்தகங்கள், ஏனைய கற்றல் கற்பித்தல் உபகரணங்களை பெறக்கூடியதாக கடைகள் எல்லாம் இருக்கும்.
முன்னுக்கும் இருந்தது சின்ன கடைகளாக இருந்திருக்கும், கொஞ்சம் பொருட்கள் கடைகளும் வசதி இல்லாத. இன்றைக்கு பாரிய கடை தொகுதி எல்லாம் கட்டப்பட்டு கொடுக்கணும். அதுவும் நவீன வசதியில் அடங்கிய குளிர் அறைகளை கொண்ட நவீன வசதிகள் அடங்கிய தொழில்நுட்பத்தை கொண்ட இந்த கட்டிடங்கள் எல்லாம் அமைத்து கொடுக்கப்படும். என்ன, பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வது என்ன, அதே நேரத்தில் உணவுப் பொருட்களை இலகுவாக பெறக்கூடியதாக என்ன, அதே நேரத்தில் போக்குவரத்து என்ன, பாடசாலை பஸ் சேவைகள், அதில் போக்குவரத்து சேவைகளை நடாத்துதல் என்ன, அதே நேரத்தில் ஏனைய தேவைகளை பெறக்கூடியதாக, அல்லது அந்த கொஸ்டல் இருக்கும், அல்லது மாணவர்கள் உயர்கல்வி நிறுவனங்களில் கொஸ்டல் காணாது. எனவே என்ன செய்கிறார்கள், அங்கே விடுதி வாய்ப்புகளை கட்டி கொடுத்தல், விடுதி வசதிகளை அரசாங்கம் கட்டி கொடுத்தல். தனியார்கள் வைத்திருக்கிறார்கள், ஆனால் இன்றைக்கு அரசும் நல்ல விடுதிகளை இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி சுற்றி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு அவர்கள் கொஸ்டல்களை கட்டி கொடுத்து அரசாங்கம் வருகிறது. திருநெல்வேலியிலையும் இருக்கிறது, பஸ் ஸ்டாண்ட்லையும் இருக்கிறது, பெரிய ஹாஸ்டல்கள் வசதிகளை அங்கே கற்கின்ற மருத்துவ மாணவர்களுக்கு, அதேமாதிரி ஏனைய மாணவர்களுக்கும். அப்போ அதுகளை கட்டி கொடுத்தால் என்ன, பொழுதுபோக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தால் என்ன, அவர்கள் சென்று பின்னேரங்களில் பொழுதுபோக்காக ஓய்வு கழிக்கக்கூடியதாக பொழுதுபோக்கு வசதியை ஏற்படுத்தி கொடுத்தால் என்ன. அப்போ இப்படியான பொதுச்சேவை நிலையங்களுக்கு அருகில வசதிகளை, இருக்கிற வசதிகளை தரம் உயர்த்துதல் அல்லது புதிதாக கட்டி கொடுத்தல், இதன் மூலம் அதை மேம்படுத்துதல். இதனால் என்ன ஏற்படும்? மக்கள் ஒரு தேவைக்காக வருபவர்கள் அல்ல, தனியாக வைத்தியசாலைக்கு மட்டும். இப்போ கிராமப்புறங்களிலிருந்து தூர இடங்களிலிருந்து வைத்தியசாலைக்கு என்று மட்டும் வருவதில்லை மக்கள். பெரும்பாலும் இந்த நகரத்தில் மாநகரத்தில் இந்த வைத்தியசாலை இருந்தால் இந்த வைத்தியசாலையை போகிற அதே நேரத்தில் ஏனைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றி கொண்டு வருவோம். வைத்தியசாலை முடிந்தோடனே ஏனைய பொருட்களை வாங்கி கொண்டு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டோ அல்லது வங்கிகளுக்கு சென்று வரவோ அப்படியான திட்டங்களும் மக்கள் வருவதனால என்ன, அப்போ பொதுச்சேவை நிலையங்களுக்கு இடையில ஏனைய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல் அல்லது ஏனைய இருக்கின்ற ஏனைய வசதிகளை தரமுயர்த்தி கொடுத்தும் அரசு வருவதை நாங்கள் பார்க்கலாம். என்ன விளங்குது இப்போ சரியா? இப்போ அதே நேரத்தில் இந்த பொது வசதிகளை ஏற்படுத்தி அல்ல மேம்படுத்தி கொடுப்பதனால என்ன, மக்கள் இலகுவாக தங்களுடைய நாளாந்த வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடிகின்றது.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.